என் பெயர் சன்வீத். நான் பூசாரிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்களுக்கு வாய்ப்பாடு சொல்லப் போகிறேன். ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒன்பது ரெண்டு பதினேழு, பத்து ரெண்டு இருபது. ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐந்து மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒன்பது மூணு இருபத்தேழு, பத்து மூணு முப்பது. ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, மூணு நாள் பன்னெண்டு, நாலு நாள் பதினாலு, ஐந்து நாள் இருபது, ஆறு நாள் இருபத்தி நாலு, ஏழு நாள் இருபத்தாறு, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு, ஒன்பது நாள் முப்பத்தாறு, பத்து நாள் நாற்பது. ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பாஞ்சு, நாலு அஞ்சு இருபது, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, பத்து அஞ்சு ஐம்பது. ஓர் ஆறு ஆறு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, மூணு ஆறு பதினெட்டு, நாலு ஆறு இருபத்தி ரெண்டு, அஞ்சு ஆறு முப்பது, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு, ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு, பத்து ஆறு அறுபது. ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தி நாலு ஏழு இருபத்தெட்டு, அஞ்சு ஏழு முப்பத்தஞ்சு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஒன்பது ஏழு இருபத்தி மூணு, பத்து ஏழு எழுபது. ஒரு எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாலு, மூணு எட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அஞ்சு எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தி எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒன்பது எட்டு இருபத்தி ரெண்டு, பத்து எட்டு எண்பது. ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மூணு ஒன்பது இருபத்தேழு, நாலு ஒன்பது முப்பத்தாறு, ஐந்து ஒன்பது நாற்பத்தஞ்சு, ஆறு ஒன்பது இருபத்தி நாலு, ஏழு ஒன்பது இருபத்தி ஒன்று, எட்டு எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, ஒன்பது ஒன்பது எண்பத்தொன்று, பத்து ஒன்பது தொண்ணூறு. ஒரு பத்து பத்து, ரெண்டு பத்து இருபது, மூணு பத்து முப்பது, நாலு பத்து நாற்பது, ஐ பத்து ஐம்பது, ஆறு பத்து அறுபது, ஏழு பத்து எழுபது, எட்டு பத்து எண்பது, ஒன்பது பத்து தொண்ணூறு, பத்து பத்து நூறு. ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, ஆறு பதினொன்று அறுபத்தாறு, ஏழு பதினொன்று எழுபத்தேழு, எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு, ஒன்பது பதினொன்று தொண்ணூத்தொன்பது, பத்து பதினொன்று நூற்றி பத்து. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தி ஐ பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு, ஒன்பது பன்னெண்டு நூற்றி எட்டு, பத்து பன்னெண்டு நூற்றி இருபது. ஓர் பதிமூணு பதிமூணு, ரெண்டு பதிமூணு இருபத்தாறு, மூணு பதிமூணு முப்பத்தி நாலு, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, அஞ்சு பதிமூணு அறுபத்தஞ்சு, ஆறு பதிமூணு எழுபத்தெட்டு, ஏழு பதிமூணு தொண்ணூத்தொன்று, எட்டு பதிமூணு நூற்றி நாலு, ஒன்பது பதிமூணு நூற்றி பதினேழு, பத்து பதிமூணு நூற்றி முப்பது. ஓர் பதினாலு பதினாலு, ரெண்டு பதினாலு எழுபத்தெட்டு, மூணு பதினாலு நாற்பத்தி ரெண்டு, நாலு பதினாலு ஐம்பத்தாறு, ஐ பதினாலு எழுபது, ஆறு பதினாலு எண்பத்தி நாலு, ஏழு பதினாலு நூற்றெட்டு, எட்டு பதினாலு நூற்றி பதினெண்டு, ஒன்பது பதினாலு நூற்றி இருபத்தாறு, பத்து பதினாலு நூற்றி நாற்பது, ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பது, மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, நாலு பதினஞ்சு நாலு பதினஞ்சு அறுபது, அஞ்சு பதினஞ்சு எழுபத்தஞ்சு, ஆறு பதினஞ்சு ஆறு பதினஞ்சு தொண்ணூறு, ஏழு பதினஞ்சு நூற்றி அஞ்சு, எட்டு பதினஞ்சு நூ எட்டு பதினஞ்சு நூற்றி இருபது, ஒன்பது பதினஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு, பத்து பதினஞ்சு நூற்றி எண்பது, ஒரு பதினாறு பதினாறு, ரெண்டு பதினாறு இருபத்தெட்டு, மூ- ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, மூணு பதினாறு நாற்பத்தெட்டு, நாலு பதினாறு அறுபத்தி ரெண்டு, ஐந்து பதினாலு எண்பது, ஆறு பதினாலு எண்பது, ஆறு பதினாறு தொண்ணூத்தாறு, ஏழு பதினாறு நூற்றி பதினெண்டு, எட்டு பதினாறு எட்டு பதினாறு நூற்றி இருபத்தெட்டு, ஒன்பது பதினாறு நூற்றி நாற்பத்தி நாலு, பத்து பதினாறு நூற்றி அறுபது.